வணக்கம் சோழவரம் அரசினர் பெண்கள் மேநிலைப் பள்ளியில் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு சர்வதேச அரிமா சங்கம் சார்பில் சாதனை படைத்த மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அரசினர் பெண்கள் மேநிலைப் பள்ளியில் சர்வதேச அரிமா சங்கம் மற்றும் தனியார் அறக்கட்டளை சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது முன்னதாக சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றவர்களுக்கு மாணவிகள் கரகோஷத்துடன் சிறப்பான வரவேற்பு அளித்தனர் விழாவின் முதல் நிகழ்வாக காமராஜரின் திருவுருவ படத்திற்கு சிறப்பு விருந்தினர்கள் மலர் தூவி மரியாதை செய்தனர் இதனைத் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் கல்விக்கு ஆற்றிய அரும்பணிகளை மாணவிகள் ஆடல் பாடல் வாயிலாக எடுத்துரைத்தனர் பல்வேறு யோகாசனங்களை மாணவிகள் அசத்தலாக செய்து காட்டினர் இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்த மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையும் பரிசுகளும் வழங்கப்பட்டது இவ்விழாவில் சர்வதேச அரிமா சங்க நிர்வாகிகள் இரண்டாம் துணை ஆளுநர் ஜெயக்கொடி முன்னாள் ஆளுநர் பி வி ரவிச்சந்திரன் தனலட்சுமி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் எஸ் சங்கர் டாக்டர் எஸ் ரவிக்குமார் எஸ் சரவணன் மண்டல தலைவர் தயாலன் வட்டார தலைவர் கருப்பசாமி காரனோடை லயன் சங்க தலைவர் ஜெயபால் செயலாளர் சுரேஷ் பொருளாளர் சுரேஷ் முதல் துணை தலைவர் புருஷோத்தமன் கோபாலன் சி என் ராஜு ரஜிகுமார் மணிகண்டன் விநாயகம் ரவிதாஸ் ராதாகிருஷ்ணன் மாரியப்பன் வனபால முருகன் பிஜேபி பாலச்சந்தர் டாக்டர் ஆனந்தகுமார் யோகா மாஸ்டர் தனஞ்செழியன் பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியை பாரதி ஆசிரியர்கள் மற்றும் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டனர்